நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் கேட்கப் போவது சபரிமலை தலபுராணத்தில் மிகவும் அரிதாக கேட்கப்படும் ஒரு அதிசய தரிசனம். Ayyappan மற்றும் பரசுராமர் சந்தித்த நாள். இந்த நிகழ்வு நடந்தது என்று பரம்பரை நம்பிக்கை கூறும் இடம் பந்தளமலைக்கும் சபரிமலையின் வடகிழக்கு பக்கத்துக்கும் இடையே இருக்கும் ஒரு புனித காடு. பகல் மறைந்து மலைகளில் ஒரு பொன்னொளி பரவி கொண்டிருந்தது. ஆகாயத்தில் மேகங்கள் மெதுவாக நகர அந்த காடு முழுவதும் ஒரு தெய்வீக அமைதி. அந்த நேரத்தில் சிறுவயது ஐயப்பன் தன் தனியான தியான பயணத்தில் காட்டின் ஆழத்துக்குள் சென்றிருந்தார். சாமந்தி மணமும் மஞ்சள் ஒளியோடும் மலை முழுவதும் புனிதமாகத் தெரிந்தது. அதே வேளையில் விஷ்ணுவின் ஆவேச அவதாரத்திலும் சிவனின் அன்பு புதல்வரிலும் கோபத்தின் வடிவமான பரசுராமர் மலை உச்சியில் நின்று கடின தவத்தில் இருந்தார். அவர் ஜெபித்த மந்திரம் காற்றில் அதிர்வுகளை உருவாக்கியது. காடு முழுவதும் ஒரு சக்தி அலை பரவியது. அந்த மந்திர அதிர்வின் நீட்சியை ஐயப்பன் உணர்ந்தார். அவரது கண்கள் தானாகவே மூடிக்கொண்டு ஒரு தெய்வீக சக்தி தன்னை அழைக்கிறதை உணர்ந்தார். ஐயப்பன் அந்த திசையை நோக்கிச் சென்றார். பரசுராமர் தியானத்திலிருந்து கண் திறந்தவுடன் அவர் முன்னால் விஷ்ணுவும் சிவனுமாக இணைந்த சிறுவன் நின்றிருந்தான். அது ஒரு கணம் காலம் நின்றுவிட்டது போன்று. பரசுராமர் அதிர்ச்சியோடு, ஆச்சரியமோடு, அன்போடு அவரை கண்டார். நீ யார் தெய்வ பிள்ளையே என்று கேட்டார். ஐயப்பனின் முகத்தில் ஒரு மெதுவான சிரிப்பு. குருவே, நான் ஹரியும் ஹரனும் இணைந்த தர்மத்தை நிலைநிறுத்த பிறந்தவன். அந்த வார்த்தை கேட்டதும் பரசுராமரின் உடல் நடுங்கியது. அவரது கண்களில் கண்ணீர். ஆனாலும் பரசுராமரின் இயல்பு, யாரும் தன்னை ஈசனின் அல்லது மாயோனின் வடிவம் என்று கூறினால் சோதிக்க வேண்டியது. அவர் தன் பரசுவை எடுத்து ஐயப்பனை நோக்கி நிலத்தில் அடித்தார். பூமி அதிர்ந்தது. மரங்கள் வளைந்தன. பறவைகள் பறந்து ஓடின. ஆனால் ஐயப்பன் அசைந்ததே இல்லை. அவர் உடலிலிருந்து ஒரு தாமரை ஒளி சுற்றி வெளிவந்தது. அந்த ஒளி பரசுராமரை முழுவதும் சுற்றி அமைதியாக அந்த ஒளியில் சிவனும் விஷ்ணுவும் தோன்றினார்கள். பரசுராமர் கூறினார், தர்மத்திற்காக வந்த பிள்ளையே, என் குரோதத்தை நீ சமமாக்கி விட்டாய். ஐயப்பன் கூறினார், குருவே, நான் வரும் காலங்களில் என்னை தரிசிக்க வருமவர்களுக்கு நீயே குரு, குரு தரிசனம் வழங்குபவர். இதனால் தான் சபரிமலை ஏறும் பயணத்தில் குருசுவாமி மரபு உருவானதாக கூறப்படுகிறது. அது பரசுராமரின் தரிசனத்தின் அடையாளம். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை சுவாமியே சரணம் ஐயப்பா.